ஒரு கணவன் மனைவியிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறான் சரியா ஒரு கணவன் மனைவி இடத்திலே என்ன எதிர்பார்க்கிறான் முதல் எதிர்பார்ப்பு ரெஸ்பெக்ட் என்ன என்ன மரியாதை இந்த மரியாதை குறைவதை ஆனா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படி தானே எல்லாம் இல்லையா கை உருத்துங்க ஆஜர் ஒரு சின்ன மரியாதை குறைஞ்சாலும் ஏத்துக்கவே மாட்டான் அப்போ நீங்க மரியாதையை கொடுத்தா என்ன வேணும் என்ன கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் மரியாதையை கொடுத்தால் அதற்கு பதிலாக அன்பு உங்களுக்கு கிடைக்கும் மரியாதையை கொடுக்கல தவிர எதுவும் கிடைக்காது என்ன நீங்கள் மரியாதை கொடுத்தால் அன்பு உங்களுக்கு அதற்கு பரிகாரமாக அதற்கு மாற்றமாக கிடைக்கும் மரியாதை கொடுக்கணும் முதல்ல கணவன் ஒரு டெசிஷன் ஒரு முடிவை எடுத்தால் அதை மதியுங்கள் அதை மதியுங்கள் அந்த முடிவை குறை சொன்னால் கணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் ஆண்களுக்கு இயற்கையா அந்த யுகோ இருக்கு இகோ இவ என்ன சொல்றது நான் கேட்கிறேன் கொஞ்சம் விட்டு கொடுங்களேன் மனைவிமார்களை பார்த்து சொல்றேன் உதாரணமா இங்க வர்றீங்க இந்த புரோகிராமுக்கு வர்ற ஒருவே வந்து எக்ஸி வேற எங்கேயோ போற வே உங்க கணவன் முடிவு எடுத்துட்டார் அந்த வழியாகத்தான் போகணும்னு சொல்லி மனைவியா நீங்க இருக்கீங்க அந்த வழி தப்புன்னு சொல்லிட்டீங்க இல்ல மசா இல்ல அது நீங்க போறது என்னங்க வழி இதெல்லாம் ஒரு வழியா நான் சொல்றேன் அப்படி போங்க அப்படி அந்த கணவனுடைய ஒரு தேர்ந்தெடுப்ப மாத்திட்டீங்க கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பாசங்கிறதே வர அந்த இடத்துல அதுக்கு பதிலா போகட்டும் அவரே தவறு செஞ்சு திரும்பட்டும் அந்த வழியில இருந்துன்னு சொன்னா அவர் அந்த தவறை சமாளிக்கிறதுக்காக ஒரு பாசம் காட்டுவார் தவறா நம்ம வழி தவறிட்டோன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் எல்லாத்தையும் நீங்க பொருத்தி பார்க்கலாம் உங்க வாழ்க்கையில தவற சமாளிக்கிறதுக்காக ஒரு பாசம் இப்படி அவருடைய தேர்ந்தெடுப்பு அனைத்தையும் சரிதான் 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 அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா மரியாதை கொடுக்கப்பட்ட காரணத்தால் பாசம் கிடைச்சுக்கிட்டே இருக்கு உங்களுக்கு தெரியுமா இந்த வேலையெல்லாம் ஏன் நீங்க போட்டு பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு தெரியாத ஒரு தெரிஞ்ச வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டீங்க உனக்கு என்ன தெரியுமா நீ எங்க படிச்சுட்டு வந்த நான் படிக்காத படிப்ப நீ படிச்சுட்டு வந்த அப்படின்னு சண்டை ஆரம்பிச்சு அவர் தவற உணரட்டும் அவரே வேறால கூட்டி பண்ண சொல்லுவார் அதனால முடிவிலை மரியாதை கொடுங்கள் அவருடைய தேர்ந்தெடுப்பில் சந்தேகம் கொள்ளாதீர்கள் மனைவிக்கு சொல்ற அவர் தேர்ந்தெடுப்பில் இவரெல்லாம் இதை செஞ்சிருவாரா அப்படின்னு அவர் பார்த்து சொல்லிடாதீங்க நீங்க எல்லாம் இதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டீங்க அந்த ஈகோ இடம் கொடுக்காது என்ன சொல்வாது என்கிட்ட அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதுவாக வந்து அந்த பாசத்தை தடுத்துவிடும் அவருடைய அந்த ஈகோவை ஜெயிக்க விடுங்க அந்த பாசம் உங்களுக்கு பரிமாறமாக கிடைக்கும் கணவனுடைய மரியாதை குறையும் வகையாக வேறு யாருக்கு முன்னாலும் பேசிவிட்டால் கணவன் உங்களுக்கு பாசத்தை தரமாட்டான் அந்த உறவு அது சரியான உறவாக இருக்காது கணவனின் மரியாதையை எல்லா இடத்திலும் நிரூபி ஒரு சின்ன வேலை செஞ்சிருப்பார் அதை புகழுங்க நேத்து எங்க வீட்டுக்காரர் எங்களுக்கு பாத்திரம் கழுவி கொடுத்தாருமா அப்படின்னு சொல்லுங்க அடுத்த நாள் அவராவே பாத்திரம் கழுவி கொடுப்பார் அவருக்கு துவைக்க கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா துணிப்பகமே போக மாட்டார் அது மாதிரி அவருடைய மரியாதையை கண்ணியத்தை எல்லா இடத்திலும் விட்டு கொடுங்கள் இது கணவனுக்கு அந்த சைடு லைட்டா தொட்டுட்டு முடிச்சிருவோம் உங்களிடத்தில் இருந்த மனைவிமார்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் தெரியுமா நீங்கள் அவர்களுக்கு எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள் இது எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள் நீங்க உங்களை பார்த்து கணவரே நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்றதை விரும்பவே மாட்டீங்க ஆனால் மனைவி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க அழகா இருக்கணும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவங்க அழகா இல்ல அழகா இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் உண்மையை நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் அதை ஆண்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க ஆனா பெண்கள் சொல்ல வேண்டும் என்பதை அது சொல்லிக்கிட்டே இருங்க வீட்டுக்கு போறீங்களா அல்லது தூரமா போறீங்களா ஒரு மெசேஜ் அனுப்புங்க ஐ லவ் யூன்னு சொல்லி என்ன இருக்கு மனைவி கையில நீ சொல்றது வெக்கமா ஹராமா ஹலோ திடீர்னு இப்ப அனுப்புனீங்கன்னா சந்தேகப்படுவாங்க யாருக்கோ அனுப்புறத நம்ம கிடைப்பிட்டாங்களோ அதனால் அந்த உறவு பரிமாற்றம் என்பது ஆரம்பத்தில் இருந்து அன்போடு பாசத்தோடு இருக்க வேண்டும் நான் கவனிக்கிறனா கவனிக்க கவனிக்கிறாரா நான் நல்லா கவனிக்கிறனா நல்லா சமைக்கிறனா நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு தடவையும் சமைக்கும் போது நினைப்பாங்க அதனால் மனைவியின் சமையலை புகழுங்க அல்லாஹுடைய தூதர் ஒருபோதும் சமைத்ததை கொய் சொல்ல மாட்டாரே மனைவி சமைச்சது நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அவ்வளவுதான் ஹோட்டலுக்கு போயிட்டு இங்க இதான் சாப்பாடு நீ வைக்கிறதெல்லாம் சாப்பாடான்னு சொன்னா அடுத்து உப்பே கிடையாது அப்படி தானே அதனால போயிட்டு ஒரு எப்போ சொல்ற ஜோக்குதான் அந்த இடத்துல சொல்லிக்கொள்றேன் அதனால போயிட்டு ஆலிம்சாவுடைய பயனை கேட்டு போய் மனைவியை புகழ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் போய் அன்னைக்கு பார்த்து நிறைய சமையல் இருந்துச்சு சரி ஓகே மனைவியை சாப்பிட்டு இன்ன அழகா இருக்கு என்ன டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார் திடீர்னு பார்த்தா மனைவியுடைய முகம் மாறிப்போச்சு என்னடா ஆலிம்சா தப்பா சொல்லி கொடுத்துட்டாரோ புகழத்தான சொன்னார் நானும் புகழத்தான செய்யற முகம் மாறுத என்னம்மா கோவப்படுற புகழத்தான செய்யற இவ்வளவு நாள் நான் சமைச்ச எதுவுமே சொல்லல பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தா இன்னைக்கு பார்த்து நீங்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் நீ சமைச்சதாமா அப்படின்னு கேட்டுக்கொள்ளுங்க அல்லாஹ் ரபுல்லாலும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமல்ல மீதமாக்குவோனாக அதனால் வார்த்தை என்பது மிக முக்கியமானது அல்லாஹுடைய தூய சொல்லி சில மடத்தில் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சல்லாம் அவங்கள்ட்ட ஆயுசார்னா கேட்பாங்க என்ன எவ்வளவு லவ் பண்றீங்க அல்லாவுடைய தூதரை ஆ என்ன வார்த்தை பாருங்க ஒரு மனைவி அல்லாஹுடைய தூதரடத்தில் என்ன எவ்வளவு லவ் பண்ணுறீங்க அல்லாவுடைய தூதர்லா சில சொல்லுவாங்க அறுபடாத கயிறு எப்படி இறுகி இருக்கிறதோ அது போன்று உன் மீது எனக்கு காதல் இருக்கிறது எப்பெல்லாம் சின்ன மன சங்கடம் வருதோ அப்பெல்லாம் கேட்பாங்க கயிறு எப்படி இருக்கு அல்லாவுடைய தூதரேன்னு எல்லாவுடைய தூசல்ல செல்வார்கள் அறுபடாமல் தான் எப்போதும் இருக்கும் என்று வாழ்க்கையை பாருங்கள் எல்லாத்திலையும் விட்டுக் உணவி எதிர்பார்ப்பாங்க அந்த விட்டுக் கொடுப்பு இருந்தாதான் இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாறுங்கிறதை எதிர்பார்ப்பாங்க விட்டு கொடுக்கல ரெண்டு புறமே அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன ஆகும் ஒரு உதாரணம் சொல்ற ஒரு கணவன் மனைவி சண்டை பேசவே இல்லை கணவனை எழுப்பி விடுறது யாரு மனைவிதான் எழுப்பி விடல மூணு நாள் போச்சு போற டைம் எல்லாம் தினமும் போய் மேனேஜர் சரி விட்டு கொடுப்போமே எழுதி வச்சிருவோம் எழுதி வச்சாரு நாளை காலை ஐந்து மணிக்கு என்னை தயவு செய்து எழுப்பி சொல்லி டேபிள் வச்சார் மறுநாள் எழுப்பி விட்டுருவாங்க நம்பிக்கையில படுத்தாரு எழுப்பியே விடல திருந்தவே மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சிட்டு வந்து டேபிளை பார்த்தா ஆறு மணி ஆகிவிட்டது அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு அப்ப சைடுமே விட்டு தரப்பிலே ஒரு தரப்பு விட்டு கொடுத்தால் பாசம் என்பது அந்த அதிகமாகும் அல்லாஹ் அபுல்லால இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ஜாய் யுவர் லைஃப் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய வாழ்க்கை கவலை இருந்தாலும் உங்களுடைய மனைவியின் முகம் இந்த கவலையை போக்கும் அல்ல அந்த மருந்தை உங்கள் மனைவியிடத்தில் வைத்திருக்கிறான் அது நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் ஒரே ஒரு அதீதை மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க அல்லாஹுடைய தூது சொல்லால் செலம் சொன்னார்கள் செய்தான் தன்னுடைய அரிசை கடலிலே போடுகிறான் எல்லோரையும் அழைக்கிறான் படைகிறெல்லாம் அறிகிறது என்ன செய்தாய் அதை செய்ய வைத்தேன் போ அதை செய்ய வைத்தேன் போ என்ன செய்தாய் இரண்டு கணவன் மனைவி நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள்

கணவன் மனைவியுடைய பிரிவில் மகிழ்ச்சி அடையவன் இருவரும் அன்பையும் பாசத்தையும் வெளிக்காட்டுவதை பொருந்தி கொள்பவன் அல்ல இந்த வாழ்க்கையை செழிப்பாக்குவதா அல்லது செய்தானை மகிழ்ச்சியாக்குவதா என்று இருவருடைய மனதும் முடிவெடுக்கக்கூடிய வாழ்க்கைதான் இந்த அன்பையும் பாசத்தையும் சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் யார் சிறந்தவர்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் பொருத்தத்தோடு மரணித்தவர்கள்தான் சொர்க்கத்தின் பெண்மணிகள் இரண்டு தரமும் இரண்டு தரப்பும் உண்மையான கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் அதைவிட இந்த உலகத்தில் என்ன சந்தோஷம் இருக்கிறது இந்த உலகம் எல்லாம் அதில் சிறந்த இன்பம் அல் மர் அத்து சாலிஹா சாலிஹா அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் ஏற்றுவானாக அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் என்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவானாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த வாழ்வை மரணம் வரையிலும் சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹூ ரப்புல்லாலமின் எமக்கு கொடுப்பானாக அல்லாஹு ஆலமின் என்னுடைய இந்த கல்வியை வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக